இன்றைக்கு நாம் இன்றைக்கு பெருநாள் தொழுகையை தொழுது கொண்டிருக்கிறோமே, இந்த நேரத்திலே இந்த சமுதாயம் பெருநாள் தினத்தை கொண்டாடுவதை அதை முடிவெடுப்பதிலே பிறை தென்பட்டதா இல்லையா என்கிற பார்க்கிற பார்வையிலே அறிவோடு சிந்தனையோடு மட்டும்தான் செயல்பட்டிருக்கிறது என்று உறுதியாக நம்மால் சொல்ல முடியுமா? இதுல எத்தனை கருத்து வேறுபாடுகளுக்கு ஆட்பட்டோம். கருத்து வேறுபாடு நியாயமானது, அதை நான் மறுக்கல. ஒரே நாள்ல பெருநாள் கொண்டாடணும் அப்படித்தான் சட்டம் அப்படி நான் சொல்ல வரல. நீங்கள் ஆய்வு செய்கிறீர்கள், சிந்திக்கிறீர்கள், பிறை தென்பட்டதா இல்லையா என்பதை பார்ப்பதற்கு உங்களுடைய அறிவுக்கு ஏற்ப நீங்கள் முயற்சி எடுக்கிறீர்கள். முயற்சிக்கு பிறகு இதுதான் சரியான முடிவு என்று ஒரு முடிவை எடுக்கிறீர்கள். அது என்ன முடிவானாலும் இருக்கட்டும். இன்னைக்கு பெருநாள் கொண்டாடுவோம் முடிவெடுங்க, இல்ல இன்னைக்கு பெருநாள் கிடையாது நோன்பு, நாளைக்கு பெருநாள் கொண்டாடுவோம் முடிவெடுங்க, என்ன முடிவா இருக்கட்டும். ஆனால் இந்த முடிவை நோக்கி உங்களை தள்ளியது எது? அதான் என்னுடைய கேள்வி. இந்த முடிவை நோக்கி தள்ளியது உணர்ச்சியா அல்லது அல்லாஹ்வுடைய மார்க்க அறிவா? இந்த ஒண்ணுதான். மார்க்க அறிவுதான் சொன்னா நீங்க என்ன முடிவெடுத்தாலும் அல்லாஹ்விடத்துல உங்களுக்கு நற்கூலி இருக்குது. நீங்க தப்பாவே முடிவெடுத்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலி தருவான். அறிவோடு, அல்லாஹ்விற்கு கட்டுப்படணுங்கிற உணர்வோடு, அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த அடிப்படையில் இந்த பெருநாளை கொண்டாட வேண்டும் என்கிற சிந்தனையோடு நீங்கள் அந்த முடிவை எடுத்திருந்தால், ஒருவேளை அந்த முடிவு அல்லாஹ்வின் பார்வையில் பிழையாகவே இருந்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு ஒரு நற்கூலி தருவான். ஏனென்றால் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சி அந்த முடிவை எடுத்திருக்கிறீர்கள். ஆனா பல பேர் எப்படி முடிவு எடுக்கிறோம்? நைட்டு பத்து மணி ஆயிடுச்சு, டெக்னாலஜி டெவலப் ஆயிடுச்சு. அந்த காலத்துலதான் ரெண்டு மணி வரைக்கும் பிறை பார்த்த செய்தி வரல வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்காம உட்கார்ந்துகிட்டு இருக்கிறதா? ஆளாளுக்கு போன் பண்றாங்க, காலையில ஏற்பாடுகள் பண்ணணும், திடல் ஏற்பாடு பண்ணல, அதை செய்யல இதை செய்யல, ஆளாளுக்கு கேட்கறாங்க, பதில் சொல்ல முடியல. நான் ஒரு பள்ளிவாசல் நிர்வாகி, நான் ஒரு ட்ரஸ்டுடைய நிர்வாகி, நான் ஒரு ஜமாத்துடைய நிர்வாகி, நான் இவ்வளவு நேரமா அவங்க அறிவிச்சிட்டாங்க இவங்க அறிவிச்சிட்டாங்க, இவங்க அறிவிச்சா என்னங்கிற உங்களுடைய கேள்விக்கு நீங்க தான் பதில் சொல்ல போறீங்க. அவங்க வந்து நாளைக்கு மறுமையில சொல்லவே மாட்டாங்க. நீ ஏன் இன்றைக்கு பெருநாள் தொழுகாய், நாளை மறுமையில கேட்கப்படுமா? கேட்கப்படும். நம்முடைய வாழ்வின் எல்லா விஷயங்களும் பதிவு செய்யப்படுகிறது. எதுவும் அல்லாஹ்விடத்துல தப்பாது. மறுமையில அல்லாஹ் நம்மிடத்துல இந்த கேள்வியை வைக்கும் பொழுது அந்த ட்ரஸ்ட் முடிவெடுத்தாங்க, இந்த ஜமாத் முடிவெடுத்தாங்க, அவங்க முன்னாடி அறிவிச்சாங்க, எங்க மக்கள்லாம் கோவப்பட்டாங்க, என்ன சொல்றதுன்னே தெரியல, நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு, முப்பது போன் கால், நாற்பது போன் கால், ஐம்பது போன் கால் அட்டன் பண்ணி பதில் சொல்ல முடியல, உடனே ஒரு அறிவிப்பு போட்டுட்டோம். சூழ்நிலை கைதியாகி முடிவெடுக்கிறீர்களா? சூழ்நிலைகளை எல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு அல்லாஹ் என்ன சொன்னான், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க, பிறை பார்த்தது உண்மையா இல்லையா, அவர் பொய் சொல்றாரா சரியா சொல்றாரா என்று அறிவு கண் கொண்டு சிந்தித்து முடிவெடுத்தீர்களா? நம்முடைய முடிவு எந்த அடிப்படையில் இருந்தது? உஹது போர்க்களத்திலே நபிகளார் கற்றுத் தருகிற பாடம் இதுதான். உங்களுக்கு கோபம் அதிகம் இருக்கலாம், ஆனாலும் கோபத்தை எல்லாம் ஓரம் கட்டுன்னு அல்லாஹ் சொன்ன ஓரம் கட்டிடும். ஹுதைபியா உடன்படிக்கை நம்ம எல்லாரும் பல தடவை கேள்விப்பட்ட வரலாறு.
உம்ராவுக்கு போன ரசூலுல்லாஹ் கூட்டிட்டு போயிட்டாங்க. அங்க போய் பார்த்தா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பேச்சுவார்த்தைக்காக வேண்டி போன உஸ்மானை கொன்று விட்டார்கள் அப்படின்னு ஒரு வதந்தி பரவுது. நபிகளாருக்கு கோபம் தாங்கல, சஹாபாக்கள் ஆல்ரெடி கோபம், விட்டு வைக்க கூடாது, இந்த மக்காவாசிகளை உண்டு இல்லைன்னு ஆக்கிறணும்னு ஆயிரத்தி நானூறு பேர் ஒரு பெரிய கொதி நிலை. கொதிப்புனா கொதிப்பு சாதாரண கொதிப்பு இல்ல, கடுமையான கொதிப்பு. ஒற்றிருந்தா அடிச்சு துவம்சம் பண்ணி அந்த நிமிஷத்திலே மக்காவை நிர்மூலமாக்கிட்டு மக்காவையே வென்றெடுத்திருப்பார்கள் நபித்தோழர்கள். அப்படிப்பட்ட ஒரு கடுமையான கோபம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையேந்துறாங்க, பையத்து பண்ணு, சாவுக்கு பையத்து பண்ணு, மரணத்துக்கு பையத்து பண்ணு, போர்க்களத்துல இறங்க போறோம், போருக்கு உள்ள நுழைஞ்சவன் திரும்ப வரமாட்டேன், களத்திலேயே ஷஹீதானால் ஆவேனே தவிர புறமுதுகு காட்ட மாட்டேன் அப்படின்னு இந்த உறுதிமொழி கொடு அப்படின்னு ரசூலுல்லாஹ் கையை நீட்டுறாங்க. சஹாபாக்கெல்லாம் பையத்து பண்றாங்க. எவ்வளவு வெறி, எத்தனை கோபம், அடங்க முடியாத. சொந்த ஊர்ல இருந்து விரட்டி அடிச்சாங்க, நண்பர்களை எல்லாம் சுடுமணல்ல போட்டு பொசுக்குனாங்க, அல்லாஹ் எங்கள் இறைவன் சொன்னதுக்காக பல பேரை கொன்னு குவிச்சாங்க. இவ்வளவு அயோக்கியத்தனத்தை பண்ணிட்டு இன்னைக்கு நாம அல்லாஹ்வுடைய ஆலயத்தை தவாஃப் செய்யறதுக்காக உம்ரா செய்யறதுக்காக வேண்டி வந்திருக்கோம்னு சொன்னா, அப்படி சொல்ல போன ஒரு தூதரைய கொலை பண்ணி இருக்காங்கன்னா இவங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்னு மொத்த தோழர்களும் கொந்தளிப்பின் உச்சத்தில் நிற்கிறாங்க. அல்லாஹ்வும் அதை சூடேத்தனா எப்படி தெரியுமா? இன்னல்லதீன யுபாயிஊனக இன்னமா யுபாயிஊனல்லாஹ். நபியே, உம்மிடத்திலே பையத்து செய்தார்களே அவர்கள் உம்மிடத்தில் செய்தவர்கள் அல்ல, அல்லாஹ்விடத்திலே பையத்து செய்தவர்கள். யதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம், அவர்களுடைய கரங்களுக்கு மேலால் அல்லாஹ்வின் கரம் இருக்கிறது. அல்லாஹ்வும் தன்னுடைய பங்குக்கு ஒட்டு மொத்தமா எதிரணியை காலி பண்ணி துவம்சம் பண்ணிடலாம் என்கிற மனநிலையில எப்ப போர் அறிவிக்கப்படும் எதிர்பார்த்திருக்கிற தருணத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு செய்யறாங்க, போரும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, இந்த வருஷம் உம்ராவுக்கும் நம்ம உள்ளுக்குள்ள போக போறது இல்ல, தவாஃபும் பண்ணல, வந்த பயணத்தை இதோட முடிச்சிட்டு உம்ரா செஞ்சதா நினைச்சுக்கிட்டு குர்பானி கொடுக்கிறோம், குர்பானியை கொடு, மொட்டை அடிக்கிறவன் மொட்டை அடி, எல்லாம் ஊரை பார்க்க திரும்புவோம். எப்படி இருந்திருக்கு யோசிச்சு பாருங்க. இவ்வளவு டெம்ட்டை ஏத்திட்டு, இவ்வளவு தூரம் உணர்ச்சி ஏத்திட்டு சஹாபாக்களுக்கு தாங்க முடியல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்னடா போறாங்க, அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய தூதரே என்ன நடக்குதுங்க? அலஸ்த நபி அல்லாஹ் ஹக்கா, நீங்கள் அல்லாஹ்வுடைய நபி இல்லையா? உண்மையிலே நீங்கள் அல்லாஹ்வின் தூதர் இல்லையா? நபிகளார் சொன்னாங்க, பலா, நாம் தூதர் தான். அலஸ்னா அலல் ஹக்கி வ அதுவுனா அலல் பாத்தில், நாம் சத்தியத்திலேயும் நம்முடைய எதிரிகள் அசத்தியத்திலேயும் இல்லையா? பலா, ஆமா, அப்படித்தான் இருக்கிறோம்.
ஃபலிமன் உஅதி தனியத ஃபீ தீனினா ஐதன் அப்படின்னா நம்ம எதுக்கு இவ்வளவு தூரம் இறங்கி போகணும்? ஊனு ஒரு வார்த்தை சொல்லுங்க, உள்ள இறங்கி எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்ணிடுறோம். எதுக்கு தேவையில்லாம இவ்வளவு தூரம் கீழே இறங்கி போகணும்? நபிகளார் சொல்றாங்க, இன்னி ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ்வின் தூதர், வலமாசி, அவனுக்கு நான் மாறு செய்ய மாட்டேன், வஹுவ நாசிரி, அவன் எனக்கு உதவி செய்வான். வேற வார்த்தையே கிடையாது. அவ்வளவு கோபத்தில் உச்சத்தில் ஏற்றப்பட்ட நபித்தோழர்கள் வேற வழியே இல்லை, சரணடை சரணடைஞ்சிட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. எதை காட்டுகிறது இந்த நிகழ்ச்சி? நம்முடைய சூழல் நம்மை எவ்வளவு பாதித்தாலும் நம்மளை வந்து சூடாக்கணும், நம்ம ஏதாவது பேசணும், நம்ம ஏதாவது அடிக்கணும் அப்படின்னு நம்மளை சூடேற்ற வேலையை ஒருத்தன் செஞ்சாமனா நானா முடிவெடுக்காத வரைக்கும் நான் வந்து கோவப்பட மாட்டேன். நீ என்ன வேணாலும் பேசிக்க போ. அஸ்ஸலாமு அலைக்கும்னா சீக்கிரம் நீ சாவு அப்படின்னா ரசூலாட்ட வந்து ரசூலா நம்மளை பார்த்து சொன்னா உடனே யாரை பார்த்து நான் சொன்னேன், அடுத்த செகண்டே டென்ஷன் தான். ரசூல்லா ஒரு டென்ஷனும் இல்லையே. நபிகளார் தன் வாழ்நாள் முழுக்க காட்டிய சொன்ன செய்தி இதுதான். இந்த சமூகத்திற்கு உணர்ச்சி வசப்பட்டு சூழ்நிலைக்கு கைதிகளாக மாறி உங்களுடைய முடிவுகளை எடுக்காதீர்கள். தூர நோக்கோடு அறிவு கண் கொண்டு சிந்தனையை செலுத்தி அமைதியாக நிதானமாக உங்கள் முடிவுகளை எடுங்கள். அதுதான் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத் தரும் என்று சொன்னார்கள். இந்த உலகத்திலே வெற்றி பெறுவதற்கும் நாளை மறுமையிலே வெற்றி பெறுவதற்கும், இந்த உலகத்தின் எதிரிகளை வீழ்த்துவதற்கும் நாளை மறுமைக்கு நமக்கு எதிரியாக வர இருக்கிற சைத்தானை வீழ்த்துவதற்கும் எல்லா இடங்களிலும் நிதானமும் அமைதியும் சிந்தனையும் மட்டுமே உதவும். உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கிற முடிவுகள் நமக்கு உதவாது என்பதை இந்த நாளில் ஒரு முடிவாக எடுத்து அதை ஒரு பயிற்சியாக மேற்கொண்டு கோபம் வருகிற தருணங்களில் எல்லாம் நபிகளாரின் இந்த வரலாற்று செய்திகளை நினைவுபடுத்தி நினைவுபடுத்தி நம்மை பக்குவப்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் நம்மை வெல்லுவோர் எவரும் இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட வெற்றி பெற்ற கூட்டத்திலே நம் அனைவரையும் சேர்த்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.